பாலக்கோடு ஸ்ரீராம் சில்க்ஸ் வாடிக்கையாளர்களுக்கு தீபாவளி பரிசாக ராயல் என்பீல்டு புல்லட் பரிசு. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு எம்ஜி ரோட்டில் ஸ்ரீராம் சில்க்ஸின் நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. போட்டி நிறைந்த இந்த உலகில் ஒவ்வொரு புதுமையான ரகங்களை அறிமுகப்படுத்தியும் தரமான பட்டு ஜவுளிகள் குழந்தைகள் முதல் பெரியோர்கள் வரை அனைவருக்கும் தரமான துணி வகைகள், ரெடிமேட் ஆடைகள் என குறைந்த விலையில் சிறந்த தரத்தில் வழங்கி பாலக்கோடு சுற்றுவட்டார பகுதி மக்களின் நன்மதிப்பை பெற்று வழங்கி வரும் ஸ்ரீராம் சில்க்ஸ் நிறுவனம் ஒவ்வொரு தீபாவளிக்கும் வாடிக்கையாளர்களை மகிழ்விக்கும் வகையில் தீபாவளி ஆடைகள் அறிமுக விழா மற்றும் தீபாவளி பம்பர் குழுக்கள் பரிசுகளை வழங்கி வருகிறது. இதன் தொடர்ச்சியாக கடந்த அக்டோபர் ஒன்று முதல் அக்டோபர் பதினாறாம் தேதி வரை ஜவுளி வாங்கும் வாடிக்கையாளர்கள் குழுக்கள் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டு தினசரி ஐந்து வாடிக்கையாளர்களுக்கு மிக்சி, குக்கர் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்களை வழங்கினார். மேலும் பம்பர் பரிசாக மூன்று லட்சம் ரூபாய் மதிப்புள்ள அழகிய ராயல் என்பீல்டு புல்லட் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அதற்காக குலுக்கல் முறையில் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கும் விழா பேரூராட்சி தலைவர் பி கே முரளி தலைமையில் நடைபெற்றது. கேஜிஎம் மருத்துவமனை மருத்துவர் பாலகிருஷ்ணன், மருத்துவர் மோகனப்பிரியா ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த குழுக்களில் பாலக்கோடு அடுத்த ஹவுசிங் போர்டு பகுதியைச் சேர்ந்த கிஷோர் என்பவருக்கு அதிர்ஷ்ட பரிசு கிடைத்தது. தொடர்ந்து அதிர்ஷ்டசாலை கிஷோருக்கு பம்பர் பரிசாக பாலக்கோடு பேரூராட்சி சேர்மன் பி கே முரளி, மருத்துவர் பாலகிருஷ்ணன், மருத்துவர் மோகனப்பிரியா ஆகியோர் ராயல் என்பீல்டு புல்லட் வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் கூட்டுறவு சங்க தலைவர் பாலகிருஷ்ணன், பாமக மாநில செயற்குழு உறுப்பினர் ராஜவேல், நிர்வாக இயக்குநர் தமிழ்ச்செல்வன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.